ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 38ஆம் பாசுரம். எம்பெருமானாரை ஈஸ்வரனாக நினைத்து அவரிடத்தில் நேரே இத்தனை நாள் என்னை கை கொள்ளாததற்கு என்ன காரணம் என்று கேட்கிறார். ராமானுஜனின் இதய கோயிலே பொருளல்லாத நம்மை பொருளாக்கும். ஆக்கி அடிமை நிலை பித்தனை என்னை இன்று அவமே போக்கி புறத்திட்டது என் பொருளா முன்பு புண்ணியர்த்தம் வாக்கில் பிரியா ராமானுஜனின் அருளின் வண்ணம் நோக்கில் தெரிவரிதால் உரையாய் இந்த நுண்பொருளே. அநாதி காலமாக நானே ஈஸ்வரன் என்றிருந்த என்னை அடிமைத்தனத்துக்கு இசையும்படி ஆக்கி அது தன்னை அடியார்களுக்கு அடிமை என்பது வரை செலுத்தி அதிலே நிலைத்து இருக்கும்படி செய்தீர். இன்று இப்படி செய்த தேவரீர் முற்காலமெல்லாம் அடியேனை வீணாக போக்கி உலக விஷயங்களிலே தள்ளி விட்டு வைத்தது என்ன காரணமாக? தேவரீரை உள்ளபடி அருகே கேடான பாக்கியத்தையுடைய வாக்குக்கு விஷயமாக இருக்கும் தேவரீருடைய கிருபையின் முறையை பார்க்கும் அளவில் புரிந்து கொள்ள முடியாதபடி இருந்தது. இந்த சூக்ஷ்மமான அர்த்தத்தை தேவரீரே விளக்க வேண்டும்.